திராவிடர் கழக தலைவர் கவிசால் தமிழர் ஆசிரியர் ஐயா அவர்களை பற்றி ஐயாவின் பொய்யாத நம்பிக்கை என்ற இந்த கருத்தரங்கத்திற்கு தலைமை ஏற்றிருக்கும் பாவலர் ஐயா செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்களே, இந்த கருத்தரங்கத்தில் நன்றியுரை ஆற்றவிருக்கும் இந்த புதுமை இலக்கிய தென்றலின் செயலாளர் தோழர் கலையரசன் அவர்களே, இந்த கருத்தரங்கத்தில் உரை வீச்சிற்காக வருகை புரிந்திருக்கும் எனக்கு முன்னரே ஐயா சொன்னதை போல் ஜீவா டுடே, ஜீவா சினிமா, தற்போது வரலாற்று உரை சொல்லும் ஜீவா ஹிஸ்டரி, இது போன்று வலையொலி மூலமாக உலகெங்கு வாழ்ந்தும் தமிழர்களிடம் திராவிட தமிழர் கருத்துக்களை கொண்டு சேர்க்கும் ஆற்றல் மிகு தோழர் ஊடகவியலாளர் ஜீவ சகாப்தன் அவர்களையும், இந்த நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கும் திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் திராவிட மாணவர் கழகம் திராவிடர் கழக இளைஞரணியின் ஒருங்கிணைப்பாளருமான பிரின்ஸ் NRS Periyar அவர்களே, தலைமை கழக அமைப்பாளர் ஐயா பொன்னேரி பன்னீர்செல்வம் அவர்களே, தலைமை கழக சொற்பொழிவாளர் அண்ணன் பிராட்லா அவர்களே, சகோதரி நர்மதா அவர்களே, இந்த பெரியார் திடல் அமைந்திருக்கும் வடசென்னை மாவட்டத்தின் திராவிடர் கழக செயலாளர் ஐயா புரசி சு அன்புச்செல்வன் அவர்களே, பெரியார் சுயமரியாதை திருமண நிலையத்தின் இயக்குனர் பசும்பொன் செந்தில்குமாரி அவர்களே, ஐயா ஆசிரியர் அவர்களை பற்றி பேச வேண்டும் என்றால் ஐயா அவர்களின் தனி வரலாறை எழுத வேண்டும் என்று கேட்டால் கூட ஐயா அவர்கள் ஐயாவின் வரலாறு தான் என்னுடைய வரலாறு என்று ஐயாவின் அடிச்சுவட்டில் என்று அவ்வளவு பெரிய வரலாறுகளை எழுதியிருக்கிறார். எனவே அப்பேற்பட்ட தனது 10 வயதில் வந்து 92ஆம் வயது வரை தந்தை பெரியாரையும் அவரது கருத்துக்களையும் தன் மூச்சுக்களாக சுவாசித்து நடைபோட்டுக் கொண்டிருக்கும் அவரை பற்றி பேச வேண்டும் என்றால் இந்த அரங்கத்தின் நேரம் கொள்ளாது. ஆகவே எனக்கு முன்னால் இருக்கும் மற்ற பெரியார் பெருந்தொண்டர்கள் மற்றும் அத்தனை பேரையும் ஒரு மனதாக வரவேற்று விடைபெறுகிறேன். எனக்கு அடுத்ததாக இந்த நிகழ்விற்கு தலைமை உரையை ஐயா பாவலர் புலவர் செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்கள்.
அதற்கு முன்பாக வருகை புரிந்திருக்கும் அத்துணை மாணவ முன்பாக தமிழர் தலைவர் அவர்களின் 92ஆம் ஆண்டு பிறந்த நாளை சிறப்பு விதமாக இங்கே வாங்கியிருக்கும் கேக்கை நமது துணை பொதுச் செயலாளர் தலைமையில் மற்ற தோழர்கள் மற்றும் எனது முன்னிலையில் ஊடகவியலாளர் ஜெயதர் சவத் அவர்கள் வெட்டி சிறப்பிப்பார்கள்.
ஐயா போங்க. அம்மா போமா. அப்படியே கேக்க முடிச்சுட்டு போயிரு.
வேலைக்கு வர்றவங்க வெட்டிட்டு போயிருந்தோம்.
கீழே வந்து எடுத்து போயிடுவோம். அம்மா போமா.
ஏங்க கூப்பிடுறாங்களா? இல்ல நீ போமா.
போங்க.
வெட்டி வீசு.
கட்சி காணுமா?
பல பேர் வெட்டுவதற்கு ஒரே ஒரு பிச்சுவா மட்டுமே.
மாவட்ட செயலாளர் மேல எல்லாரும் முக்கியமான ஆள் தான் இருந்தாலும் சரி.
எடுக்கணுமா?
ரைட்.
உனக்கு எடுக்கணும். பாரு.
நர்மதா பாருமா. ரெடி. வெட்டலாம். வெட்டலாம். வெட்டலாம்.
வெட்டும் போது
வெட்டுங்க ஜீவா.
தந்தை பெரியார், தந்தை பெரியார், தத்துவ மேதை பெரியார், தத்துவ மேதை பெரியார், ஈழத்துக்கே பெரியார், பகுத்தறி பகவன் பெரியார், தமிழர் தலைவர் பெரியார், தத்துவ நாட்டுபடி, முதல்படி, தலைவர் தந்தை பெரியார், தத்துவ மேதை பெரியார்.
சாப்பிட்டு வாங்க. அப்படியே கொடுங்க, அப்படியே மடிச்சு அப்படியே வாங்கி.
அதை வாங்கி டிஷ்யூ பேப்பரை.
டிஸ்கோ எங்க?
அதான் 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 கலை பண்ணி வச்சுக்கிறாப்புல.
அப்புறம்.